Hi everyone. ஆண்களாக பிறந்ததுக்கு நாங்கள் வெக்கப்படுறோம். I feel ashamed as a man. இது இன்றைக்கு சில ஆண்களால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு உணர்வுபூர்வமாக இன்றைக்கு சொல்லப்படுகின்ற வார்த்தைகளாகவும் வரிகளாகவும் இருக்குது. ஆண்களாக பிறந்ததுக்கு ஏன் வெட்கப்படணும்? இந்தியாவினுடைய கொல்கத்தாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு மருத்துவ மாணவி வந்துட்டு என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பாலியல் பலாத்காரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்ட அளவுக்கு இல்லாம மிக கொடூரமான அளவுக்கு வந்துட்டு அவ வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்கான்னு சொன்னா ரேப் பண்ணப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறா. அவருடைய உடற்கூறு பரிசோதனை முடிவுகள்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்த வைத்திய அறிக்கைகள் வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்துட்டு இருக்கிறதாக, ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயங்களை வெளிப்படுத்துறதாக இந்தியாவிலிருந்து வர மீடியாஸ்ல இருக்கிற நியூஸ்கள்ல வந்து என்ன செய்ய எங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்குது. அவருடைய கால்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா 90 பாகை அளவுக்கு அவருடைய கால்கள் வந்துட்டு விரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அவர் ரேப் பண்ணப்பட்டிருக்கிறார். அவருடைய கழுத்து எலும்பு, அதே போல விலா எலும்பு, தொடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உடைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய உடம்புல இருந்து கிட்டத்தட்ட 150 மில்லி லிட்டர் அளவுக்கு ஸ்பெர்ம் வந்து என்ன செய்யணும் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஸோ ஸ்பெர்ம்ன்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆண் ஒருவர் ஒரு உடலுறவு கொள்ற நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு 5 தொடக்கம் 10 மில்லி லிட்டர் அளவான ஸ்பெர்ம் தான் வந்து வெளியிட முடியும். ஆனா கிட்டத்தட்ட 150 மில்லி லிட்டர் அளவுக்கு அவருடைய உடல்ல வந்து பெண்ணுறுப்புல இருந்து இது எடுக்கப்பட்டிருக்கிறது. அவ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் வந்து அவ என்ன செய்யப்பட்டா பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற அந்த விஷயம் இன்றைக்கு மீடியாஸ்ல வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோ இது நடந்தது பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி என்று சொன்னால், இதுக்கு முந்தைய தினம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இதே இந்தியாவுடைய உத்தரப்பிரதேசத்துல ருத்ராபூர்னு சொல்லுகின்ற ஒரு மாவட்டத்துல அங்க இருக்கிற ஒரு நர்ஸ் என்ன செய்யப்படுறான்னு சொன்னா அதுவும் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அவரோட உடல் வந்துட்டு 8ஆம் தேதி கண்டெடுக்கப்படுது. அங்கேயும் ஒரு குற்றவாளியாக பாத்தீங்கன்னு சொன்னா தர்மேந்திரன் சொல்லுகின்ற ஒரு குற்றவாளி 28 வயது அக்யூஸ்ட் என்ன சொன்னா ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையினுடைய மத்திய மாகாணத்துல ஒரு பாடசாலையில வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 12 வயது பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாடசாலையுடைய 51 வயது ஒரு ஆசிரியர் இந்த விடயத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாடசாலையுடைய பிரதி அதிபராக இருக்கிற ஒரு பெண், 49 வயதான ஒரு பெண் பிரதி அதிபர் இந்த விடயத்தை வந்துட்டு கவரப் பண்றதுக்கான முயற்சி செய்ததாக 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வந்துட்டு அவர் ரெண்டு பேரும் என்ன செய்யணும் கைது செய்யப்படுறாங்க. சோ இப்படியான விடயங்களை பார்த்தவங்க தான் இன்றைக்கு ஆண்களாக பிறந்துக்கு நாங்க வெக்கப்படுறோம்னு சொல்றாங்க. சோ உண்மையிலே இது ஆண்களாக பிறந்துக்கு வெக்கப்பட வேண்டியன்னு சொல்லி சொல்லி உணர்வுபூர்வமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா, அல்லது இந்த மாதிரியான பாலியல் துஷ்பிரயோகங்கள் அல்லது பாலியல் ரீதியான வன்புணர்வுகள் நடக்கிற நேரத்தில் இது எப்படியான அறிவுபூர்வமாக பார்க்கப்பட வேண்டும்? இதற்கு பின்னால நாங்க வந்து இப்படி உணர்வுபூர்வமாக அணுகிறதன் மூலமாக என்ன செய்ய முடியாதுன்னா இப்படியான வன்புணர்வுகளை ஒருபோதும் தடுக்க முடியாது. ஸோ இதுக்கான என்னென்ன விடயங்கள் செய்யப்பட்டிருக்க முடியும், இப்படியான விடயங்களை தடுப்பதற்கு என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும், அதே போல குறித்த நாங்க இப்ப சொன்ன இந்த மூன்று இந்த பாலியல் துஷ்பிரயோகம் அதே போல ரேப் கேஸ்கள் நடந்த விஷயங்களை நாங்க என்ன செய்ய போறோம்னா சுருக்கமா இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். ஸோ கட்டாயமா என்ன செய்யுங்கன்னா வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா எங்க சேனலுக்கு நீங்க புதுசா இந்த வீடியோ வந்துட்டு பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம என்ன செய்யுங்கன்னா சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ முதல் விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கொல்கத்தாவுடைய ஒரு அரச மருத்துவமனையில மருத்துவராக, மருத்துவக் கல்லூரி மாணவியாக இருக்கிற ஒரு போஸ்ட் கிராஜுவேட் மாணவியாக இருக்கிற அவ ஏற்கனவே MBBS பட்ட படிப்பை முடிச்சவ. இந்த மாணவி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக 36 மணித்தியாலங்கள் வந்துட்டு வேலை செய்ததுக்கு பிறகு ஓய்வெடுக்க போற நேரத்துல தான் இந்த பாலியல் பலாத்காரம் நடந்து அவ கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை சம்பவத்துக்கு பிறகு அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்திருக்கிற தகவல்கள் தான் இன்றைக்கு முழு இந்தியாவை மட்டுமல்ல முழு உலகத்திலேயுமே வந்து ஒரு பேசு பொருளாக்கப்படுற மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இன்றைக்கு பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா சொல்லப்பட்ட மாதிரி, முன்னர் சொல்லப்பட்ட மாதிரி அவருடைய கழுத்து எலும்பு, விலா எலும்பு, இடுப்பெலும்புகள் எல்லாம் அங்கு உடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா அவரோட உடல்ல இருந்து பெண்ணுறுப்பு பகுதியிலிருந்து 150 மில்லி லிட்டர் அளவுக்கு ஸ்பெர்ம் என்ன செய்தா கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இது ஒரு ஆணால செய்வதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. இது ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம், ஒரு கேங் ரேப்பாக இருக்கணும் என்ன செய்றாங்கன்னா சொல்றாங்க. இந்த விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் என்ன செய்யணும் மீடியாஸ்ல பார்த்திருந்த தகவல்களும் உங்களுக்கு என்ன செய்யணும் தெரிஞ்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதுல மிக முக்கியமான விடயம் என்னன்னா இதுல கைது செய்யப்பட்ட இந்த ஒரு ஆண் குற்றவாளி சஞ்சய் ராயன் சொல்றவன் கைது செய்யப்படுறார். சோ இந்த கைது செய்யப்பட்ட குற்றவாளியை பாத்தீங்கன்னு சொன்னா அவன் வந்துட்டு அங்க இருக்கிற கல்கத்தா போலீஸுடைய ஒரு வாலண்டியராக, ஒரு தன்னார்வ தொண்டராக வந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு ஏஜென்ட் போல அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அங்க இருக்கிற விடயங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு ஆளாகத்தான் என்ன செய்யறாருன்னா இருந்திருக்கிறாரு. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல அன்றிரவு முழுக்க என்ன செய்யறா குடிச்சு அங்கிருந்து தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லா அறைகள் விடுதிகள் எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்கிறார். இப்படி ஒருத்தர் தான் என்ன செய்யறாருன்னா சந்தேக நபராக வந்து என்ன செய்யறாருன்னா முதலாவது அவருடைய சூளை இருந்த அந்த இரத்தக்கரைகள் வச்சு என்ன செய்யறாங்க முதல்ல போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல வந்து இந்த குற்றத்தை பார்த்ததுக்கு பிறகு, இந்த விடயத்தினுடைய கொடூரத்தன்மையை பார்த்ததுக்கு பிறகுதான் இந்தியாவில் இருக்கிற மருத்துவர்கள் முழுவதும் கொல்கத்தா மட்டும் இல்லாம ஏனைய மாநிலங்கள்லையும் பார்த்து மருத்துவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற நிலைமையை இது செய்து அதுக்காக வந்து போராட்டங்களை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த கைது செய்யப்பட்ட இவனுடைய அந்த பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே இவன் பெண்கள் விடயத்துல கொஞ்சம் மோசமான ஆளாக அந்த பகுதியில வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே 3 திருமணங்கள் முடிச்சு அந்த திருமணங்கள் விவாகரத்து பெற்ற நிலையில இன்னும் ஒரு மனைவியை அவன் திருமணம் முடிச்சிருக்கிறான். அவையும் வந்து என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா இந்த போலீஸ்ல போய் இவன் பற்றி அடிக்கடி இவனை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறான். அவ பிரெக்னண்டா இருக்கிற நேரத்துல கூட அவன் வந்து குடிச்சிட்டு வந்து இவைக்கு அடிக்கிறதான தகவல்கள் சொல்லப்படுது. அவ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. போலீஸ் வந்து என்ன செய்யலன்னா கண்டுகொள்ளப்படல.
சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான ஒரு பேக்ரவுண்ட் உள்ள ஒருத்தன் தான் என்ன செய்யப்படுறான். அதே போல அவனுடைய போன்லையும் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே ஆபாச படங்கள் இருந்ததாகலாம் சொல்லப்படுது. சோ இப்படியான நிலைமையில இருக்கிற ஒருத்தன் ஒரு அந்த மாநிலத்தினுடைய போலீஸ்ல ஒரு தன்னார்வ தொண்டனாக இருந்திருக்கிறான். அந்த வைத்தியசாலையில சுதந்திரமாக வந்து நடமாடி திரியக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவன் வந்திருக்கிறான் என்று சொன்னான். சோ இந்த குற்றத்தை பார்த்ததுக்கு பிறகு நாங்க ஒரு உணர்வுபூர்வமான வகையில நாங்க ஆண்களாகவே இருக்கிறதுக்கு வெட்கப்படுறோம், ஆண்களாக இருக்கக்கூடாதுன்னு நாங்க பேசுறதை விட இந்த குற்றத்துக்கு நடந்ததுக்கான தூண்டுதலான காரணிகளை நாங்க முதல்ல கவனத்தில் எடுக்க மறுக்கிறோம். என்ன விஷயம் என்று பாத்தீங்கன்னா, இப்படியான ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவன் எப்படி வந்துட்டு ஒரு போலீஸ்ல வந்து என்ன செய்யறாங்கன்னா தன்னார்வ தொண்டனாக இருக்க முடியும்? போலீஸ்ல எப்படி தன்னார்வ தொண்டர்களாக வேலை செய்யறதுக்கு ஆட்களை சேர்க்கிற நேரத்துல என்ன அடிப்படையில சேர்த்திருப்பாங்க? இந்த விஷயத்துல ஆட்களை சேர்த்த அரசாங்கம் அல்லது தொடர்பான அதிகாரிகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவனுடைய பேக்ரவுண்டை பார்த்திருந்தா, இவன் எப்படிப்பட்டவன் என்றதை ஆராய்வு செய்திருந்தா, இவனுடைய விடைகளை விசாரிச்சு இவன் அதுல அனுமதிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, இப்படியான அவன் அதனுடைய அந்த இடத்தை பயன்படுத்தி தான் அந்த போலீஸ்ல தன்னார்வ தொண்டனாக இருக்கிற அந்த விஷயத்தை பயன்படுத்தி பல விடயங்களை ஈடுபட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. சோ இந்த விடயங்கள் எல்லாமே தடுக்கப்பட்டிருக்கும். இதை பயன்படுத்தி அவன் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, இப்படியான ஒரு நிலைமையில இருக்கிற ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு சாதாரணமாக அங்க இருக்கிற ஒரு வைத்தியரை போல ஒரு நர்ஸை போல வந்துட்டு நடமாடுவதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்குது. சோ இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா பிழைகள் விடப்பட்டிருக்குது. சோ நாங்க வந்துட்டு கேள்வி கேட்க வேண்டிய இடம் என்னன்னு சொன்னா, இந்த ஆண்களாக இருந்தது நாங்க வெட்கப்படுறோம் என்று சொல்லி நாங்க இந்த விடயத்தை உணர்வுபூர்வமா அணுகாம இப்படியான விடயங்கள், இப்படியான பேக்ரவுண்ட் உள்ளவன் எப்படி அனுமதிக்கப்பட்டான், என்ன அடிப்படையில் இப்படியான தன்னார்வ தொண்டர்கள் சேர்க்கப்பட்டாங்க, இதுக்கு பொறுப்பு சொல்ற அதிகாரிகள் யாரு, என்ன அடிப்படையில் அவனை சேர்த்தீங்க, ஏன் சேர்த்தீங்க, இவன் எப்படி ஹாஸ்பிட்டலுக்குள்ள எப்படி அனுமதிக்கப்பட்டான், என்ன அடிப்படையில் வைத்தியசாலை இப்படி ஒருத்தர் அனுமதிச்சாங்க என்ற இந்த மாதிரியான வைத்தியசாலை நிர்வாகத்தையும் இதே போல அதிகாரிகள் தான் என்ன செய்யப்படணும், இந்த விடயத்துல கேள்வி கேட்கப்படணும். ஒரு உயிர் போனதுக்கு பிறகுதான் நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா, நாங்க அதுல அதற்காக நாங்க வருத்தம் தெரிவிச்சு அதற்காக நீதி கேட்டு நாங்க ஒரு உணர்வுபூர்வமாக நாங்க போராட்டம் செய்யறதை விட, நாங்க போராட்டம் செய்யறதுக்கு, நாங்க கேள்வி கேட்கறதுக்கு, ஒரு நீதியை வேண்டி நிற்கிறதுக்கு ஒரு உயிர் தான் போகணும் என்ற அவசியம் கிடையாது. அது போறதுக்கு முதலே நாங்க தடுப்பதற்கான சில வழிமுறைகள் என்ன செய்யப்படலாம்னா, அதுக்குரிய கேள்வி கேட்கறதுக்கு நாங்க வந்து அழுத்தங்கள் கொடுக்கக்கூடியவர்களை நோக்கி இந்த கேள்வியை கேட்டிருந்தோம்னு சொன்னா, சில நேரங்கள்ல அந்த மருத்துவர் என்ன செய்யிருப்பார்னா இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. சோ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வைத்தியசாலை நிர்வாகம், அதே போல இந்த இப்படியான ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவர்களை இந்த மாதிரி போலீசுகள்ல தன்னார்வமாக வேலை செய்யறதுக்கு அனுமதிச்ச இந்த நிர்வாகங்கள், அதனுடைய அதிகாரிகள் தான் என்ன செய்யணும் சொன்னா இதுக்கு முழு பொறுப்பை ஏற்கணும். இவர்களும் என்ன செய்யணும் சொன்னா விசாரிக்கப்பட வேண்டும். இதற்காக தான் என்ன செய்யணும்னா உண்மையிலே நாங்க எங்களை குரல்களை, கண்டனங்களை வந்து உண்மையாகவே பதிவு செய்யணும். அது இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையில இருந்தாலும் சரி, உலகத்துல எங்க இருந்தாலும் சரி. ஒரு பெண் நர்ஸ் ஒருவர் இந்தியாவுடைய உத்தரப்பிரதேசத்துல ருத்ராபூர்னு சொல்லுகின்ற ஒரு மாநிலத்துல 33 வயதான ஒரு நர்ஸ் அவ வேலை முடிஞ்சிட்டு அவரோட ஹாஸ்பிட்டல் இருந்து வந்த நேரத்துல கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி கடத்தப்படுறா. கடத்தி அவையும் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மருத்துவர் கொலை செய்யப்படுறதுக்கு முந்தைய ஒரு தினத்துக்கு முதல் அவருடைய உடல் வந்துட்டு அங்கிருந்து ஒரு புதர்ல இருந்து அழுகிய நிலையில கண்டெடுக்கப்படுது.
இந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்துட்டு அங்கிருந்த ஒரு குற்றவாளி வந்து என்ன செய்யணும், அரெஸ்ட் பண்ணப்படுறான். 28 வயதான ஒரு சந்தேக நபர் என்ன செய்யணும், அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார். இந்த கைதுல பாத்தீங்கன்னா அவனுடைய மனைவி இந்த விடயத்தை தெரிஞ்சு கொண்டு அவனை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை வந்து என்ன செய்யணும்னா செஞ்சிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இலங்கையுடைய மத்திய மாகாணத்துல மகாவல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்திலிருந்து ஒரு பாடசாலை மாணவி, 12 வயதுகளான ஒரு பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாணவி வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கிருந்து ஒரு பாடசாலையுடைய 51 வயது ஒரு ஆசிரியரால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட நேரத்துல அவ போய் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா அவருடைய அந்த பாடசாலையுடைய பிரதி அதிபருக்கு இது தொடர்பான முறைப்பாடுகளை இந்த விடயங்களை போய் சொல்லியிருக்கிறார். இந்த சொன்ன நேரத்துல அங்க இருந்த அந்த பெண் பிரதி அதிபர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த விடயத்தை நீ வெளியே சொல்லக்கூடாது, இது சம்பந்தமா நீ யார்கிட்டையுமே வாய் திறக்க கூடாது, இது சம்பந்தமா நீ மௌனமா இருக்கணும் என்று இந்த விடயத்தை கவரப் பண்ணி மூடி மறைப்பதற்கான முயற்சிகளை செஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு போலீஸுக்கு இந்த விடயம் போய்தான் இப்பொழுது இரண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா கைது செய்யப்பட்டுக்கிறாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நடந்தது. சோ இந்த ரெண்டு சம்பவங்களை நாங்க என்னத்துக்கு சொல்றோம்னு சொன்னா, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு மனைவி என்ன செய்யறான்னா ஒரு ரேப் குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்யறா, அவங்க ஒரு பெண்ணா இருக்கிறா. இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாடசாலையில் நடந்த ஒரு சிறு பாலியல் துஷ்பிரயோகத்தை வந்துட்டு மூடி மறைப்பதற்கான முயற்சி ஒரு பெண் பிரதி அதிபர் செய்யறா. இவங்க ரெண்டு பேருமே பெண்ணாக இருக்கிறாங்க. ஐயோ, இப்படியான பெண்கள் இருக்கிற சமுதாயத்துல பிறந்துட்டேனா நான் பெண்களா இருக்கிறதுக்கே வெட்கப்படுறேன்னு அவங்க சொல்லணுமா? அப்படியும் இல்லை. ஏனென்றா எல்லா பெண்களுமே இப்படியான நிலவரத்துல இல்லை, எல்லா பெண்களும் இப்படி செய்ய மாட்டாங்க. சோ அதே மாதிரி தான் ஆண்களும் பெண்களும் என்றாலும் இப்படியான குற்றங்கள் எல்லோருமே செய்ய போறதில்லை, செய்வதற்கு ஆதரவளிக்க போறதும் இல்லை. அதனால இது வந்து என்ன செய்யணும், உணர்வுபூர்வமாக நாங்க என்னது அணுகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே சில விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விடயங்கள் அதிகாரிகளுடைய இந்த வைத்தியசாலையினுடைய பொடுபோக்குகள், அவங்களுடைய கவனஈனங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா குறித்த ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு அரசு இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி விடயங்களை தடுப்பதற்கான பல நடவடிக்கைகள் செய்திருக்கலாம். உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் கூட நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு ரேப் குற்றவாளி நடந்துச்சுன்னா, ஒரு ரேப் ஒன்று நடக்குது, ஒரு கற்பழிப்பு அல்லது ஒரு பாலியல் துஷ்பிரயோகம், ஒரு சிறுவர் துஷ்பிரயோகம் எப்படி நடந்தாலுமே, கூட்டு பாலியல் பலாத்காரமாக நடந்தாலுமே பாத்தீங்கன்னா 20 வருடங்கள் தான் மேக்சிமமான சிறை தண்டனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சோ இப்படியான ஒரு சிறை தண்டனைன்றது மேக்சிமமே 20 வருஷம் தான் கொடுக்கலாம் என்று இருக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அதை விட ஒரு தண்டனை என்னன்னா இலங்கையில கூட இருக்காது. இதுதான் இந்தியாவினுடைய தண்டனை சட்ட கோவையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற விஷயம். சோ இது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரேப் என்ற குற்றத்தை பொறுத்த வரைக்குமே என்னது, இது வந்துட்டு சாதாரணமான குற்றமாக எல்லாரும் கடந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை, இந்த குற்றவாளிகளோட மனதுல இதற்கான ஒரு பயம் ஒன்று இல்லாத நிலைமை என்ன செய்தா அன்றைக்கு உண்டாகி இருக்குது. சோ கட்டாயமாக இதுக்கு என்னதான் மனிதாபிமானம், மனித உரிமைகள் சட்டங்களை மதிச்சு தான் தண்டனைகள் கொடுக்கப்படணும் என்று பேசினாலும் சில நேரங்கள் அதுக்கு நாங்க பாதிக்கப்படுகின்ற இப்படியான சம்பவங்கள் நடக்கும் போதுதான் அதுக்கு என்ன செய்யணும், உண்மையாகவே இந்த குற்றங்களுக்கு இன்றைக்கு சொல்றாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட கல்கத்தாவுடைய முதலமைச்சர் வரைக்கும் இன்றைக்கு அவங்கள தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கணும் என்று சொல்றாங்க.
ஸோ இப்படியான சட்டத்துக்கு மட்டுமே ஒரு அச்சுறுத்தும் சக்தி என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குற்றங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் விரைவான முறையில வழங்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் மேற்கொள்ளப்படுற நேரத்தில், அதுக்கான சட்ட திருத்தங்கள் செய்யப்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குற்றங்களுடைய அளவை என்ன செய்யலாம்னா குறைக்கலாம். முற்றாகவே இல்லாமலாக்கன்னு சொல்ல முடியாது, அளவை கூட என்ன செய்யலாம்னா நாங்கள் குறைக்க முடியும். இப்ப சாதாரண பாத்தீங்கன்னா ஒரு ரேப் கேஸ்ல நடந்து அந்த ரேப்ல தண்டனை தீர்ப்பு வரத்துக்காக நீண்ட காலங்கள் சில நேரம் எடுக்கக்கூடியதா இருக்குது. ஸோ இந்த காலங்கள் குறைவாக இருந்து உடனடியாகவே இந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகள் துரிதமாக செய்யப்பட்டு, அவருடைய வழக்கு நடவடிக்கைகள் துரிதமாக செய்யப்பட்டு, தண்டனைகள் கடுமையான தண்டனைகளாக கொடுக்கப்படுற நேரத்தில் சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அச்சுறுத்தும் சக்தியால சில நேரம் இந்த குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் ஒன்று ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குது. அந்த குற்றவாளிகள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த போதை பாவனை, ட்ரக்ஸ் பாவிக்கிறது, குடிபோதையில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான நிலைமைகள்ல குற்றச்செயல்கள் ஈடுபடுறவர்களோட எண்ணிக்கை என்பது உண்மையில எல்லா குற்றங்களுக்கும், ரேப் மட்டுமல்ல எல்லா குற்றங்களுக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படியாக இந்த போதை சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்யறது, இது தொடர்பாக அரசாங்கம், நிறுவனங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சரியான முறையில ஒரு கவனத்தை செய்யாததால சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பானவர்கள் எல்லாமே சரியான முறையில கடமையை செஞ்சிருந்தா என்ன செய்ய போறது இல்லை, இந்த விடயங்களை கூட என்ன செய்ய முடியும்னா கட்டுப்படுத்த முடியும். ஸோ அதுக்காக நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க எங்களுடைய கண்டனங்கள் என்ன செய்யணும்னா தெரிவிக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாடசாலைகளையும் பொறுத்த வரைக்கும் பாடசாலைகளையும் நாங்க கட்டாயமா என்ன செய்யணும்னா இந்த மாணவர்களுக்கு வந்துட்டு தொடர்பான விழிப்புணர்வுகளை செய்யணும். இங்கேயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பாலியல் தொடர்பான கல்வியை கட்டாயமா அந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும். நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா அதுக்கு பதிலாக இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய விளம்பர இடங்களாக பாடசாலைகளை மாற்றி கொண்டிருக்கிறோம். பிரபலத்துக்காக இது போய் கொண்டிருக்கிறவங்க நாங்க என்ன செய்யணும்னா பாடசாலை மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டிருந்தோம்னு சொன்னா என்ன செய்ய முடியாது, இந்த சரியான கல்வி என்ன செய்ய மாணவர்களுக்கு போற்றுவது என்பது ஒரு கேள்விக்குறியான சந்தர்ப்பம் என்ன செய்யணும் வந்துடும். சோ அந்த விடயத்திலையும் என்ன செய்யணும், உரிய பாடசாலை நிர்வாகங்கள், தொடர்பான கல்வி தொடர்பான அதிகாரிகள் என்ன கட்டாயம் செய்யணும். ஏனென்று சொன்னா இன்றைக்கு ஒரு உயிரண்டு போயிருக்குதுன்னு சொன்னா என்னதான் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தாலும் என்னதான் நடந்தாலுமே அந்த அந்த இறந்து போன மருத்துவரோ அந்த நர்ஸோ இவங்களுடைய உயிர் என்றதும் அவங்களுடைய கனவு என்றதும் ஒரு போதும் என்ன செய்ய முடியாதுன்னா மீட்டுக் கொள்ள முடியாது. ஏனென்றால் மீட்டுக் கொள்ள முடியாத இழப்புகள் ஏற்படுத்தப்படுற நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விடயங்களுக்கான நடந்ததுக்கு பிறகு அதுக்கான இழப்புகளை கேட்கிறத விட அந்த விடயங்கள் நடப்பதற்கு முதலே அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் செய்யப்பட வேண்டும் என்றுதான் என்ன செய்யணும் மக்களுடைய முதற் கோரிக்கையாக இருக்கணும் என்றுதான் என்ன செய்யணும் நான் இந்த வீடியோல சுருக்கமா சொல்ல வந்த விஷயம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மிக முக்கியமான விஷயம் தான் இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள், அதே போல பாத்தீங்கன்னா ரேப், இந்த மாதிரியான குற்றங்கள்ல பாதிக்கப்படுகின்றவர்களுடைய இந்த பெயர்களை அவங்களுடைய போட்டோஸை வந்துட்டு வெளியிடுறதுன்றது ஒரு இலங்கையினுடைய தண்டனை சட்டக்கோவையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா மிக கடுமையான ஒரு குற்றமாக என்ன செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த குற்றத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா தண்டனைக்கு சிறை தண்டனை வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு தண்டனையாக இருக்குது, இதுக்கு கொடுக்கப்பட முடியும். சோ இந்த விடயங்களை பாத்தீங்கன்னா அதிகமானவர்கள் இந்த ரேப் பண்ணப்பட்டவர்கள், பாலியல் துஷ்பிரயோகத்தினுடைய பேரை சொல்றது, அடையாளப்படுத்துறது, இவரை ரேப் பண்ணாங்க, இவரை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணிருக்குது இந்த மாணவி, இப்படியான விடயங்கள்லாம் என்ன செய்யணும் அதிகமாக வந்துட்டு வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. சோ இந்த விடயங்களும் என்ன செய்யணும்னா கட்டாயமா வந்துட்டு என்ன செய்யணும்னா நிறுத்தப்பட வேண்டும். ஸோ இதுவும் வந்து என்ன செய்யலாம், நாங்கள் இந்த விடயத்திலையும் வந்து கவனத்தில் எடுக்கணும். ஸோ கட்டாயமாக இப்படியான குற்றங்கள் தடுக்கிறதுக்காக அல்லது இப்படியான ரேப் அல்லது பாலியல் துஷ்பிரயோகங்கள் போன்ற குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன விடயங்கள் சட்டங்களை செய்யணும் அல்லது வேறு என்னென்ன வழிவகைகள் செய்யப்பட வேண்டும், எப்படியான சட்ட நடைமுறைகளுக்காக பின்பற்றப்பட வேண்டும் என்ற உங்களோட கருத்துக்களையும் கட்டாயமாக என்ன செய்யுங்கடா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ நாங்கள் அடுத்த வீடியோவில் என்ன செய்யலாம்னா இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.